சிம்ம ராசி, சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ரொம்ப கவனம். பார்த்துங்க, மிதுனத்துக்கு நான் அப்படி சொல்லலை. இப்ப பாருங்க, கடகத்துக்கு கூட நான் அப்படி சொல்லலை. ஆனா சிம்மத்துல இருக்கும்போது சிம்மமும் சுக்கிரனும் எதிரிடை எதிரடையா இருக்கக்கூடியவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சுக்கிரன் சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து, அது விருச்சக லக்கணமா இருந்தாலும் சரி, அல்லது மே ரிஷப லக்கணமா இருந்தாலும் சரி, சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையை தடுமாற்றங்கள், வாழ்க்கையிலே ஏமாற்றங்கள், வாழ்க்கை அமைவது தடைகள், தங்கு தடைகள் ஏராளம், தங்கு தடைகள் ஏராளமாக வரும். அதனால சுக்கிரனும் சூரியனும் சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப சிம்மராசி நேயர்களுக்கு எட்டுல சுக்கிரன் உச்சம் பாருங்க, எட்டுல சுக்கிரன் உச்சம், எட்டுல சுக்கிரன் உச்சம் தான். உங்க ராசிக்கு எட்டுல சுக்கிரன் உச்சம் தான். இல்ல உச்சம் வேண்டாயா, ரெண்டுக்கு வாங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் சுக்கிரன் நீச்சம். ஆனா புதன் இருக்காரு. அப்ப புதன் இருக்காரு. அப்ப புதன் இருக்கும்போது அங்கே உங்களுக்கு அப்பதே நான் சொன்னேன், ஏதோ ஒரு கோளுக்கு நீசபங்க ராஜயோகமும் மாறிவிடும். அப்போ அப்படி நீசபங்க ராஜயோகமும் மாறினாலும் அந்த சுக்கு அந்த செவ்வாய் அந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு சற்று எச்சரிக்கையாக தான் இருக்கணும். ஏன்னா அடிப்படை விதியே வந்து உங்களுக்கு நெகட்டிவ். அந்த அடிப்படை விதியே வந்து நெகட்டிவ் உங்களுக்கு, யாருக்கு? சிம்ம ராசிக்கும் சுக்கிரனுக்கும். அதனால எத்தனை யோக பலன் இருந்தாலும் சரி, உங்க தசாபத்தியை பார்த்துக்கொள்ளுங்க. உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. தசாபத்தி ரொம்ப முக்கியம், வயசு ரொம்ப முக்கியம். என்ன அது என்ன தசை, ஏழரை சனீஸ்வரன் என்ன செஞ்சுட்டு இருக்காரு, ராகு பேச்சில் எப்படி இருந்தீங்க, ராகு கேது பேச்சில் எப்படி இருந்தீங்க, சனீஸ்வருடைய ஏழரை சனீஸ்வரன் எப்படி இருக்கிறீங்க, என்ன சனீஸ்வரன் உங்களுக்கு நடக்குது, இதெல்லாம் கணக்கிட்டு பார்த்து பார்த்து கொண்டா தான் நீங்க சாதிக்க முடியும். இல்லைன்னா சிம்மராசி நேயர்கள் மிக கவனமாக இருத்தல் அவசியம். சிவபெருமான் வழிபாடு, சனீஸ்வரர் வழிபாடு, நவக்கிரகத்துக்கு தலைவனாக இருக்கக்கூடிய நவக்கிரகத்துக்கு குருவா இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு, பைரவாஷ்டமி வழிபாடு, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அந்த தாக்கங்கள் குறையும்.